Tea Kadai Kitchen சொந்தங்களுக்கு வணக்கம். ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம வீடியோவுக்கு போகிறதுக்கு முன்னாடி ஃப்ரெண்ட்ஸ், கேரளாவில் பார்த்தீங்க அப்படின்னா பயங்கரமான நிலச்சரிவு ஏற்பட்டதில் நிறைய பேர் இறந்துட்டாங்க. அவங்க எல்லாருக்கும் ஆழ்ந்த அனுதாபங்களை தெரிவிச்சுக்கிருவோம். அது மட்டும் இல்லாமல் சொந்தங்களையும் உறவுகளையும் இழந்து நிற்கிறவங்களுக்கு கூடிய சீக்கிரமே அந்த கஷ்டமான சூழ்நிலையிலிருந்து மீண்டு வர்றதுக்கு எல்லாம் வல்ல இந்த பிரபஞ்சத்தை கேட்டுக்கிட்டு இன்றைக்கி வீடியோவை நம்ம ஸ்டார்ட் பண்ணலாம். ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ஒரு சூப்பரான இனிப்பு ரெசிபி தான் பார்க்க போகிறோம். இந்த இனிப்பு பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டில் மட்டும் இல்லை, கேரளாவிலையும் ரொம்ப ஃபேமஸானது. இப்போ வாங்க நம்ம இதை செய்ய ஆரம்பிக்கலாம்.
வணக்கம். நீங்கள் நம்ம டீ கடை கிச்சனில் வந்து susiyam தான் செய்ய போகிறோம். சுசியை வந்து ஒரு பாசி பயிரை வச்சு நல்லா அதோட தேவையான மிக்சிங் எல்லாம் ஒரு நிறையா போட்டு அந்த மாதிரி ஒரு சுசியத்தை வந்து சும்மா அப்படி, அதாவது அந்த லேயர் வந்து கம்மியாக இருக்கும். அது எப்படியெல்லாம் செய்யணும் அப்படின்றத நம்ம வீடியோவில் பார்ப்போம் வாங்க. இப்போ நம்ம வந்து susiyam செய்கிறதுக்கு பாசி பயிர் எடுத்துருக்கோம். பாசி பயிறு இது கொஞ்சம் பொடுசாக இருக்கும். இது வந்து நாட்டு பயிறு. இதோட கம்பெனி பயிர்னா கொஞ்சம் பெருசாக இருக்கும். எதுனாலும் எடுத்துக்கலாம். மெஷர்மெண்ட் கப்பில் வந்து ஒரு கப்பு நம்ம எடைன்னு பார்த்தோம்னா 250 கிராம் வரும். இதில் போட்டு நல்லா ஒரு தண்ணியை ஊற்றி அலசிட்டு நம்ம குக்கரில் வச்சு வேக வச்சு எடுத்துக்கணும். இப்போ நம்ம அலசி வச்சிருந்த பாசி பயிரை நம்ம குக்கரில் சேர்த்துக்குவோம். இப்போ இது வேக வைக்கிறதுக்கு தண்ணி ஒரு 2 கப்பு மெஷர்மெண்ட்டில் 2 கப்பு, அதாவது பருப்பை பொறுத்து கூட்டி குறைச்சி வச்சுக்கிறணும். இதை நம்ம நல்லா வேக வச்சு எடுத்துக்கிறணும். இப்போ நமக்கு சுசியத்துக்கு வந்து பூரணம் செய்ய போகிறோம். பூரணத்துக்கு வந்து பருப்பு வேக வச்சுட்டு இருக்கோம். அந்த இடையிலேயும் நம்ம இந்த அதுக்கு தேவையான இனிப்பு 3/4 கப்பு வெல்லம், 3/4 கப்பு நல்லா இந்த மாதிரி பொடிச்ச வெல்லம், அதை இந்த மாதிரி ஒரு பாத்திரத்தில் சேர்த்து அடுப்பை பற்ற வச்சு இதில் ஒரு 1/4 கப்பு தண்ணி ஊற்றி நல்லா வெல்லம் வந்து கரையணும், அவ்வளோதான். இப்போ வெல்லம் வந்து நல்லா கரைஞ்சிருச்சு. இந்த அளவுக்கு கரைஞ்ச உடனே நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். இப்போ நம்ம வந்து பாசி பயிரை நல்லா வேக வச்சு எடுத்தாச்சு. இந்த அளவுக்கு குழைவா வேக வச்சு எடுக்கணும். இப்போ நம்ம கிட்டத்தட்ட பாசிப்பயிறு காசலான பாசிப்பயிறு 7 விசில் வரைக்கும் வாங்கி வந்திருக்கு. அதனால் நீங்கள் வந்து அந்த பருப்பு உங்களோட குக்கரோட அளவுக்கு தக்கன நீங்கள் வந்து வேக வச்சு எடுத்துக்கணும். நான் வந்து தண்ணி 2 கப்பு வச்சேன். ஆனால் ஒருத்த சொட்டு தண்ணி இல்லை, கரெக்டாக இருந்திருக்கு. நம்ம எக்ஸ்ட்ரா கூட வச்சுக்கலாம். எக்ஸ்ட்ரா கூட வச்சுட்டு வடிகட்டிக்கலாம். ஏன்னா சில நேரங்களில் அடி பிடிக்க வாய்ப்பு இருக்குது. ஆனால் நமக்கு இன்னைக்கு கரெக்டாக வந்ததுனால ஒன்றும் பிரச்சனை இல்லை. எல்லாத்தையுமே இன்னொரு பாத்திரத்தில் மாற்றிடுவோம். நல்லா பருப்பை இந்த அளவுக்கு நல்லா குழைவாக வேக வச்சு எடுத்தாச்சு. இதுக்கு மேலே தேங்காய் பூ ஒரு மெஷர்மெண்ட் கப்பில் ஒரு கப்பு, கிட்டத்தட்ட ஒரு பெரிய மூடியை எடுத்து நல்லா இந்த மாதிரி வெள்ளையாக திருவி நம்ம இதில் சேர்த்துக்கிடலாம். பெரிய தேங்காயில் ஒரு அரை மூடி திருவுனாலே போதும், ஒரு கப்பு சேர்ந்துரும். அதான் நம்ம இதில் சேர்த்துடலாம். அவுள், வெள்ளை அவுள் ஒரு அரை கப்பு, அதையும் நம்ம இதில் சேர்த்துடலாம். ஏலக்காய் பொடி சீனியோடு அடிச்சு வச்சதை அது ஒரு அரை டீஸ்பூனு இதில் சேர்த்துடலாம்.
இப்போ நம்ம இதில் காய்ச்சி வச்சுருக்க நம்ம வெள்ளைப்பாகை வந்து நம்ம இந்த மாதிரி ஒரு சல்லடையில் நல்லா எல்லாத்தையுமே வடிகட்டிடுங்க. இதுக்கு பாகுபதமெல்லாம் தேவையில்லை. நம்ம சொன்ன வெள்ளத்தில் அளவில் போட்டு அப்படியே கால் கப்பு தண்ணி வச்சு அப்படியே வெல்லம் கரையிற அளவுக்கு நம்ம சுட வச்சு ஆற வச்சுட்டு இந்த மாதிரி சேர்த்துக்கலாம். அது எல்லாத்தையுமே வெள்ளத்தை பூரா அதில் சேர்த்துருங்க. இப்போ நம்ம வந்து பருப்பு ஏற்கனவே கொஞ்சம் சூடாக இருக்குது. இப்போ வெள்ளை பாகும் கொஞ்சம் சூடாக இருக்குது. அதனால் முதல் ஒருக்க கரண்டிகிட்ட போட்டு நல்லா இந்த மாதிரி அதை நல்லா கிண்டி கொடுத்துருங்க. அந்த அவுல் வந்து நம்ம அந்த ஏற்கனவே இருக்கக்கூடிய அந்த சூடான இதுலேயும் நல்லா அது உப்பிரும். அதனால் அதை தனியெல்லாம் ஊற வச்சு போட தேவையில்லை. இந்த மாதிரி கலந்து விட்டோம்னா கொஞ்சம் நமக்கு ஆறி கிடைக்கும். இப்போ நம்ம சொன்ன அளவுகளில் போடும்போது நமக்கு அது நல்லா கெட்டி பதத்துக்கு வந்துடும். இதே சப்போஸ் வந்து வெள்ளைப்பாகு கொஞ்சம் கூடிருச்சு அந்த மாதிரி நினைக்கிறா கூட கொஞ்சம் அவுல் சேர்த்துக்கோங்க. அவுல் நம்ம இப்போ கைவசம் வச்சுருப்போம், அதை கூட கொஞ்சம் சேர்த்துட்டிங்கன்னா அந்த ஒரு நல்லா கெட்டி பதத்துக்கு பிசைறதுக்கு கொஞ்சம் நல்லா தோதாக இருக்கும். இப்போ நம்ம சூடாக இருக்கிறதுனால லேசாக இந்த மாதிரி மற்ற வச்சு ஒன்று ரெண்டுமா மதிச்சு விட்ருங்க. ரொம்ப நைஸாக மசிக்க வேண்டாம், ஒன்று ரெண்டுமா நல்லா மதிச்சு விட்ருங்க. அது சூடாக இருக்கிறதுனால நம்ம அந்த மாதிரி மற்ற வச்சு மதிச்சுக்கலாம். சூடு ஆறின பிறகு நம்ம கைட்டே உருண்டை பிடிச்சிக்கலாம். இப்போ வந்து நம்ம தேவையான சைஸில் நம்ம இந்த பூரணத்தை உருண்டை பிடிச்சிக்கலாம். நான் வந்து உருண்டை பிடிச்சிட்டு இருக்கேன். உருண்டை பிடிச்சிட்டு இந்த சைஸில் எத்தனை உருண்டை வருதுன்னு நான் உருண்டை பிடிச்சிட்டு கடைசியில் சொல்கிறேன். நீங்கள் இதை விட சிறுசாக போடனாலும் போட்டுக்கலாம், இதை விட பெருசாக போடனாலும் போட்டுக்கலாம். இந்த அளவுக்கு இது நம்ம பக்குவமாக உருண்டை பிடிக்கிற அளவுக்கு நல்லா பக்குவமாக நல்லா கெட்டியாக வருது. இது அப்படியே எல்லாத்தையுமே இதே சைஸில் உருண்டை பிடிச்சி இந்த மாதிரி ஒரு தட்டில் எடுத்தாத்தையும் எடுத்து வச்சுக்குவோம். இப்போ நம்ம சைஸ் இந்த சைஸில் வந்து நமக்கு 16 உருண்டை வந்திருக்கு. ஆமாம், சிறுசாக போட்டால் கொஞ்சம் கூட எண்ணிக்கை வரும். இப்போ நம்ம வந்து சுசியத்துக்கு மாவு கரைக்க போகிறோம். அதுக்கு இந்த மாதிரி ஒரு பாத்திரத்தில் ஒரு கப்பு மெஷர்மெண்ட் கப்பில் ஒரு கப்பு கடலை மாவு எடுத்திருக்கோம். இப்போ கடலை மாவை இதில் சேர்த்தாச்சு. அதோடு சேர்த்து ஒரு அரிசி மாவு ஒரு 2 டேபிள் ஸ்பூனு அரிசி மாவு அதையும் இதில் சேர்த்துருங்க. நம்ம எப்பயும் போல் பச்சரிசி மாவு தான். உப்பு வந்து ஒரு 2 பிஞ்ச் அளவு உப்பு அதில் சேர்த்துக்கோங்க, தூள் உப்பு. மஞ்சள் தூள் ஒரு 1/4 டீஸ்பூன் மஞ்சள் தூள் அதை இதில் சேர்த்துருங்க. அதாவது ஜீனி ஒரு 2 டேபிள் ஸ்பூன் ஜீனி அதோட சேர்த்துருங்க. ஒரு தடவை நல்லா எல்லாத்தையுமே மாவு எல்லாத்தையும் போட்டு எல்லாத்தையும் கலந்து விட்ருங்க. இப்போ இந்த அளவு கலந்தாச்சு. இப்போ தண்ணி வந்து நம்ம தேவை தக்கன நம்ம அந்த ஒரு மாவு பதம் எந்த அளவு கண்டிஷனாக வருதுன்னு சொல்கிறேன், அந்த அளவுக்கு தண்ணி. இப்போ நான் வந்து முதல் சேர்க்கும்போது மெஷர்மெண்ட் கப்பில் ஒரு கப்பு முழுசாக சேர்த்துட்றேன். அப்புறம் நம்ம தேவைக்கு தக்கன கொஞ்சம் சேர்த்துக்கலாம். இதை நல்லா கரைச்சிக்கணும் கட்டி இல்லாமல். அப்படியா இப்போ நம்ம வந்து அந்த ஒரு கப்பு தண்ணி ஊற்றி அந்த மாவை இந்த அளவு கட்டி இல்லாமல் கரைச்சிக்கிடுவோம். போதும், அந்த ஒரு கப்பே இந்த மாவுக்கு சரியாக இருக்குது. நீங்கள் முதல் கரைக்கும் போது கொஞ்சம் குறைச்சே ஊற்றிக்காங்க. நான் இப்போ வந்து ஒரு கப்பு அப்படியே ஊற்றிட்டேன். நீங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றக்கூடிய கரைச்சிட்டு இந்த மாதிரி பக்குவத்துக்கு வர்ற மாதிரி கரைச்சிக்கோங்க. இந்த இருக்குல்ல கொஞ்சம் அந்த மாதிரி, அதாவது பஜ்ஜி மாவு இதை விட கொஞ்சம் டைட்டாக இருக்கும். நம்ம இந்த மாவு கொஞ்சம் இந்த மாதிரி, அதாவது அந்த நம்ம பூரணத்தில் வந்து லேசாக ஒட்டும், லேசாக ஒட்டினா போதும். அந்த அளவுக்கு நம்ம கரைச்சிக்கிட்டா போதும்.
இப்போ நம்ம வந்து சுசியம் செய்கிறதுக்கு வந்து பூரணத்தை ரெடி பண்ணி நல்லா உருண்டை செஞ்சு வச்சாச்சு. சேர்மனாங்களாம் நல்லா அருமையாக போட்டு ரெடி பண்ணி வச்சாச்சு. இப்போ வந்து மாவையும் நல்லா கரைச்சி வச்சாச்சு. இப்போ எண்ணெயோட சூடு பார்த்தீங்க அப்படின்னா ரொம்பையும் ஆவி பறக்கிற மாதிரி இருக்க வேண்டாம், நார்மலான சூடு இருக்கட்டும். இப்போ நம்ம வந்து மாவில் முக்கி போட போகிறோம். அதாவது இந்த மாதிரி நல்லா இந்த உருண்டைகள் வந்து நல்லா ட்ரையாக இருந்தால் தான் நம்ம மாவில் முக்கி போடுறதுக்கு ரொம்ப தோதாக இருக்கும். அதனால் நெடு நெடுன்னு இல்லாத அளவுக்கு நம்ம சொன்ன பக்குவத்தில் கரெக்டாக ரெடி பண்ணால் சரியாக வந்துடும். இப்போ நம்ம அந்த மாவு வந்து அப்படியே முக்கிட்டு இந்த அளவுக்கு அவ்வளோதான், லேசாக தான் ஒட்டும். இந்த சுசியத்தை பொறுத்தளவில் மாவு வந்து நிறையெல்லாம் ஒட்டாது, இந்த அளவுக்கு ஒட்டினா போதும். அப்படியே எடுத்து பக்கத்தில் எண்ணெயில் போட்டுருங்க. இதே மாதிரி அடுத்தடுத்த உருண்டைகளை எடுத்து நல்லா அவ்வளோதான், லேசாக தண்ணியாக இருக்கனால லேசாக தான் ஒட்டும். அப்படியே எடுத்துட்டு மாவை வலிச்சுட்டு அப்படியே உள்ளே போட்டுருங்க லேசாக. ஏன்னா இது வந்து நம்ம சுசியம் வந்து அந்த பூரணம் வந்து கொஞ்சம் வெயிட்டாக இருக்கிறதுனால அது அடியில் தான் போய் நிற்கும், மிதந்தெல்லாம் வராது. நம்ம தான் அதை புரட்டி விட்டுக்கணும் இந்த மாதிரி. இப்போ நமக்கு வந்து இந்த மாதிரி புரட்டி விட லேட் ஆயிடுச்சுன்னா அந்த மாதிரி கருப்பாயிரும். அதனால் நம்ம போட்டுட்டு டக்குன்னு புரட்டி விட்டு நம்ம அதை அந்த லேசாக தான் அந்த மாவு வேகிற அளவுக்கு வெந்தால் போதும். நம்ம இப்போ எல்லாத்தையுமே எடுத்துடலாம். இப்போ நமக்கு ரெடி ஆயிடுச்சு, அவ்வளோதான். இங்கே நல்லா ஒரு சுசியம், நல்ல ஒரு அருமையான சுசியம் தயார் பண்ணியிருக்கோம். அதாவது மேலே வந்து மாவு குறவு, உள்ள இனிப்பு அதிகம். எப்படி வருதுன்னு பார்ப்போம் டேஸ்ட்டு. நம்ம பூரணம் வந்து நல்லா அருமையாக இருக்குது டேஸ்ட்டு. அந்த பூரணம் வந்து நல்லா அந்த அவுள் நல்லா உள்ள ஊறி போய் நல்லா அந்த இனிப்பு அந்த பாசிப்பயிறு நல்லா உடம்புக்கு ரொம்ப நல்லது. இதே போன்று நீங்களும் அந்த செய்முறைகளை பார்த்து ரெடி பண்ணி சாப்பிட்டுட்டு எப்படி வந்ததுன்றதை நம்ம கமெண்ட்ல சொல்லுங்கள். நன்றி, வணக்கம்.